குருவே சரணம் சரணம்.
ஸ்ரீ வணக்கம். இந்த இந்த ஆர்டிக்கல் நான் முழுசா படிச்சுட்டேன். இது நம்ம எனக்கு ஞாபகம் இருக்கு, நம்ம முன்னாடி டிஸ்கஸ் பண்ணோம், இந்த மாதிரி நீங்க எழுதுங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு முன்னாடி நம்ம பேசியிருந்தோம். பட் ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம அதை தொடர்ந்து எழுத முடியல. அதுக்கப்புறம் நீங்க வேற வேலைகளில் பிஸி ஆயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். லக்கிலி வந்து இதை மறுபடியும் நம்ம முழுமைப்படுத்திட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க முழுமைப்படுத்திட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதுல நானும் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால ஒரு சில சஜஷன்ஸ் நான் சொல்றேன். இதுல என்ன அப்படின்னா, இந்த ஆர்டிக்கல் இதை பிளாகா போஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னா இதை இன்னும் கூட நம்ம சுருக்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இதோட அனுபவங்கள்லாம் ரொம்ப அழகா வந்திருக்கு. ஆனா இது 3 ஆர்டிக்கலா நம்ம போட வேண்டிய கண்டென்ட்டை வந்து இது ஒரு ஆர்டிக்கலா இருக்கிறத நான் பாக்குறேன். நம்ம பிளாகா போடும்போது நிறைய ஆர்டிகல்ஸா போடுவோம். இப்போ தனித்தனியா நம்ம வந்து பிரிச்சு ஒரு அனுபவத்தையே ஒரு செக்மெண்ட்டே இன்னும் ஆழ்ந்து போய் நம்ம நிறைய விஷயங்களை சொல்லலாம். நீங்க அதே ஒரு அனுபவத்தை மீண்டும் நீங்க போயிட்டு அந்த அந்த இடத்துல இருந்து அந்த அனுபவத்தை மீண்டும் உங்களுக்குள்ள வாழ்ந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கற்பனைக்கும் பாவனைக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல மாஸ்டர், மறுபடியும் பாவனை செஞ்சு அதே அனுபவத்துக்கு போனீங்கன்னா அங்க நீங்க விடுபட்ட அனுபவங்கள் கூட மீண்டும் உங்களுக்கு வந்து ஆழ்ந்து இன்னும் கிடைக்கும். இது நான் ஏதோ எனக்கு தெரிஞ்சது நான் சொல்றேன். நீங்க ஆல்ரெடி அனுபவிச்ச ஒரு விஷயத்தை தான் நீங்க ஆர்டிக்கலா எழுதுறீங்க. அந்த ஆர்டிக்கலா எழுதும் போது மீண்டும் அதே சம்பவத்தை மறுபடியும் அனுபவிக்கிறீங்க. அந்த மறுபடியும் அனுபவிக்கும் போது முன்னாடி அனுபவிச்சும் போது நீங்க கோட்டை விட்ட விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள் இப்போ வந்து புலப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்போ நீங்க ஒரு ஆர்டிக்கலை இன்னும் ஆழ்ந்து நிறைய விஷயங்களை இன்னும் கூட எழுதலாம் ஸ்ரீ. அதனால இந்த பெரிய நீண்ட ஆர்டிக்கல் நம்ம போடாம சின்ன சின்ன ஆர்டிக்கலா போடலாம். ஒரு ஆர்டிக்கல்லே ரொம்ப நிறைய எசன்ஸ் இருக்கிற மாதிரி நம்ம வந்து இன்னும் அதை மெருகேற்றலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு நம்ம ஒரு சில பயிற்சிகள் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது ஒரு சஜஷன்ஸ் தான், உங்களுக்கு அது செட் ஆகுதா அப்படிங்கிறத பாருங்க. நம்ம டெய்லியும் ஒரு ஆர்டிக்கல் போஸ்ட் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறேன் குரூப்ல. அந்த ஆர்டிக்கல்ல நிறைய பெருசா தான் இருக்கும். அந்த ஆர்டிக்கலை சுருக்கி 5 பாயிண்டா உங்களால செய்ய முடியுதா அப்படிங்கிறத பாருங்க. அந்த 5 பாயிண்ட்லயுமே ஒரு பாயிண்ட்ல 15 வேர்ட்ஸுக்கு மேல இருக்கக்கூடாது. அப்படி நீங்க 5 பாயிண்ட்ல அந்த முழு ஆர்டிக்கலையோட எசன்ஸையும் உங்களால அதுல உள்ளடக்கிற முடியுதா அப்படிங்கிறத பாருங்க. ஏன்னா இந்த பயிற்சி வந்து எங்களுக்கு மாஸ்டர் கொடுத்தாங்க. நாங்க ஸ்டூடெண்டா இருக்கும்போது ஒரு புக்கு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். நாங்க ஒரு புக்கு கொடுத்தோம். இந்த புக்கு எப்படி இருக்கும் மாஸ்டர், நல்லா இருக்குமா, படிக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தோம். அவர் வந்து இந்த புக்ல 5 பாயிண்ட் தான் முக்கியம். எனக்கு ஞாபகம் இருக்கு, அது வந்து ஒரு ஓஷோ புக் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, அது ஒரு ஓஷோ புக் தான், tantric ரிலேட்டடான ஒரு புக்கு.
அது கொடுத்து நம்ம மாஸ்டர் இதோட படிக்கலாமா, இது நல்லா இருக்கு, கொஞ்சம் படிக்கும்போது தொடர்ந்து படிக்கலாமான்ற மாதிரி கேட்டிருந்தோம். இந்த புக்ல வந்து 5 விஷயம் தான் முக்கியம், நீங்க படிச்சுட்டு இந்த 5 பாயிண்டா எடுத்துட்டு வாங்க, அதை எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்க அதை புரிஞ்சிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ ஒரு புக்கே நம்ம வந்து 5 பாயிண்டா எழுதிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதே விஷயத்தை தான் உங்களுக்கு நான் சொல்ல ஆசைப்படுறேன். இந்த ஒரு ஆர்டிக்கலை நம்ம அஞ்சே அஞ்சு பாயிண்டா நம்ம பிரிச்சிட்டோம் அப்படின்னா கம்மியான வேர்ட்ஸ்ல வந்து நம்ம எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றது நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிச்சிடும். இதே பயிற்சி நானும் மேற்கொள்ளலான் இருக்கேன். நீங்களும் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு செட் ஆச்சுன்னா பாருங்க, 2-3 ஆர்டிக்கல் பண்ணி பாருங்க. இல்ல இது வந்து நம்மளுக்கு செட் ஆகலை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க விட்டுறலாம். இல்ல இது வந்து ஏதோ ஒர்க் ஆகுற மாதிரி தெரியுது, இது ஏதோ இம்ப்ரூவ் ஆகுது, நம்ம பண்றதுல இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டு வருது அப்படின்னா நீங்க தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு எது நம்மளுக்கு வந்து முக்கியம், அந்த அவ்வளோ பெரிய ஆர்டிக்கல் இருக்கும், ஆனா 5 பாயிண்ட் தான் நம்ம கிட்ட இருக்கு, அதுக்குள்ள உள்ளடக்கணும் அப்படின்னும் போது தேவையில்லாத விஷயம் எது, தேவையான விஷயம், ரொம்ப கூர்மையான முக்கியமான எசன்ஸ் எது அப்படிங்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா புலப்பட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நம்மளால ஈஸியா ஒரு ஆர்டிக்கலை வந்து அப்படியே எப்படி சொல்றேன்னா ஒரு நேரா நெத்தியில அடிக்க முடியும் ஒருத்தருக்கு. அதோட முயற்சி தான். நானும் இதுல நிறைய மிஸ்டேக் பண்ணியிருப்பேன். இதை என்னோட சிறந்த ஒரு நபர்கள்ட்ட கொடுக்கும்போது, இப்போ இந்த குரூப் குழுவில் போட்டிருக்கேன்ல, இப்போ சஜஷன் கொடுக்கும்போது தான் எனக்கே தெரியும், ஓகே இதெல்லாம் நம்ம வந்து தேவையில்லாம கொடுத்துருக்கோம், இதெல்லாம் வந்து புரியவே மாட்டேங்குது அவங்களுக்கு அப்படிங்கிறது அப்பதான் தெரியும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் நம்ம ட்ரை பண்ணலாம். ஓகே ஸ்ரீ, இதுதான் அதுல இருந்த சஜஷன்ஸ். இதுல என்ன முக்கியமா அப்படின்னா satori பத்தின விவரங்களை நீங்க சொல்லும்போது satori பத்தி சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய பசங்க கணவர் பத்தி சொல்றீங்க, மீண்டும் வந்து சடோரியோட அந்த கண்டினியூஷன் இருக்கு. அப்போ அது சடோரியோட கண்டினியூஷன் வரும்போது satori முழுசா சொல்லிட்டு அதுக்கப்புறம் தேவா பத்தியோ தம்பி பத்தியோ ஹஸ்பண்ட் பத்தியோ அதை சொல்லியிருக்கலாம் மேம். ஒன்று விடுபட்டு இன்னொன்று மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு அதோட கண்டினியூஷன் வரும்போது அதை கனெக்ட் பண்ண முடியாத மாதிரி போயிடும். அது ஒண்ணு. இன்னொன்று வந்து இந்த மாதிரி கர்ம எல்லா விஷயத்தையும் வந்து டச் பண்ணணும் அப்படின்னு நம்ம அது எப்படி சொல்றதுன்னா, நீங்க ஒரு சில படம் பார்ப்பீங்க, ஒரே ஒரு கான்செப்ட் மட்டும் எடுத்திருப்பாங்க, அதுல நல்லா டீப்பா போயிருப்பாங்க, அது வந்து ஒருத்தங்களுக்கு ஈஸியா சென்றடைஞ்சிரும், ஹிட்டா இருக்கும் அந்த படம். ஒரு சில பேர் வந்து மக்கள் பிரச்சனைய பார்ப்பாங்க, ஒரு சாங் வச்சிருப்பாங்க, ஒரு எப்படி சொல்றதுன்னா, ஹீரோக்கு உண்டான விஷயங்களும் வச்சிருப்பாங்க, ஜாதி பிரச்சனை வச்சிருப்பாங்க, பெண்களுக்கு உண்டான முன்னுரிமை அது பத்தியும் பேசியிருப்பாங்க. இப்போ எல்லாத்தையுமே பத்தி பேசும்போது எதுலையும் ஆழ்ந்து போயிருக்க மாட்டாங்க. ரொம்ப மேலோட்டமான ஒரு படமா போயிடும். அது பெருசா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஒன்று சொல்ல போறீங்க அப்படின்னா அதோட டெப்த் போயிட்டு அதுல இருந்து ஒன்று சொன்னீங்க அப்படின்னா அது வேற மாதிரி இருக்கும். அதுதான் ஆக்சுவலா அந்த பிளாகுக்கு உண்டான ஒரு விஷயமா இருக்கும். இதுவே நிறைய நான் சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த பிளாகை நம்ம மூணா பிரிக்கலாம். மூணா ஸ்ப்ளிட் பண்ண முடியுதான்னு பாருங்க. ஸ்ப்ளிட் பண்ணி பாகம் 1 2 3 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துடலாம். அந்த எப்படி ஸ்ப்ளிட் பண்றது, ஸ்ப்ளிட் பண்ண பாகத்துல எப்படி இன்னும் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ண முடியுமா அப்படிங்கிறதுலாம் நீங்க முடிஞ்சா டைம் இருந்துச்சுன்னா ஒர்க் அவுட் பண்ணுங்க.
ரஞ்சித் வணக்கம். என்னோடய life இல் பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 வருஷமாகவே நிறைய விஷயங்களை மாணவர்களுக்கு கொடுத்துருக்கோம். அது போய் சேராதுங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் 100ல் 1 1000ல் 1 போய் சேரும் அப்படிங்கிறதுக்காக தான் கொடுக்குறது. தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கிற நோக்கமும் அதுதான். ஏன்னா சிப்பி ஈஸியாக கிடைச்சிடும், முத்து வந்து அவ்வளோ சாதாரணமாக கிடைக்காது, கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அந்த மாதிரி கொடுத்த விஷயங்களை பெரும்பாலான மாணவர்களும் சரி பெற்றோர்களும் சரி என்ன பண்ணுவாங்கன்னா, வாழ்வியலில் அவங்களோட எப்படி மற்ற விஷயங்களை அப்படியே காத்தோட காத்தோட விட்டு வாழும்போது அப்படி அப்படியே அடுத்தடுத்து போயிடுறாங்களோ விட்டு வச்சுட்டு பயணம் செய்யும்போது நல்ல விஷயங்களை எடுத்துகிட்டு கெட்ட விஷயங்களை விட்டுட்டு போகணும். அதுதான் வாழ்க்கை. ஆனால் இந்த சமுதாயம் எப்படி இருக்குன்னா, நல்ல விஷயங்களை விட்டுறாங்க, கெட்ட விஷயத்தை கையில் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இறக்கும் தருவாயில் கெட்டது மட்டும்தான் அவங்ககிட்ட இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சமூகம் இருக்குது. இந்த சமூக சூழலில் ஏதாவது ஒன்று பண்ணி அவங்களுக்கு ஏதாவது பண்ண முடியாது அப்படிங்கிற முயற்சி தான் நம்மளோட முயற்சி. அது பெரியவங்களுக்கு கொடுக்குறத விட குழந்தைங்களுக்கு கொடுத்தா நல்லா இருக்குங்கிறனால தான் அப்படி ஒரு வாய்ப்பை மார்ஷல் ஆர்ட்ஸ் சொல்லித்தர மாதிரி yoga சொல்லித்தர ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. பள்ளிக்கூடங்களில் போயிட்டு சின்ன குழந்தைங்கலேருந்தே பிடிச்சி அதை நம்ம உள்ள கொடுக்க ஆரம்பித்தோம். நிச்சயமாக அது சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். ஒரு 2 பேர் வந்துட்டாலே போதுமே, டோட்டல் இந்தியாவுக்கு ஒருத்தர் தானே போதுமே, நம்ம ஸ்டூடெண்ட் இந்தியாவே மாற்றி போடலாமே. ஸோ அந்த ஒருத்தனுக்காக தானே முயற்சி. 30 வருஷம் 40 வருஷம் நம்ம ஆயில் முழுக்க செலவு பண்ணாலும் ஒருத்தன் தானே போதும். அந்த விதத்தில் நான் நிறைய மாணவர்களை பெற்றோர்களை பார்த்துருக்கோம். ஒரு 4-5 லட்சம் மாணவர்கள் நமக்கு இருந்தாலும் கூட கற்றுக்கிறாங்க, பாகவங்கிறாங்க, மீண்டும் அப்படியே மறந்து வாழ்வியலில் மாட்டிக்கிறாங்க, போயிடுறாங்க. திரும்ப அதை நினச்சி பார்க்குறாங்க, சந்தோஷப்படுறாங்க. அதில் ஒரு சிலர் கான்டாக்ட் பண்ணுறாங்க, அதில் யாரோ ஒருத்தர் தான் வர்றாங்க மறுபடியும் மீண்டும். அது வரும்போதும் பார்த்தீங்கன்னா தன் துன்பம் துயரங்களை தூக்கிட்டு வராங்க, அதை போக்குறதுக்காக தான் வராங்களே ஒழிய spritual ஆக வர்றது எண்ணிக்கை கம்மியாக இருக்கும். அது அப்படி தான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, அதை எடுத்து அதாவது திரும்ப ரீகால் பண்ணி என்னென்ன மாதிரியான பயிற்சிகள் மாஸ்டர் கொடுத்துருக்காங்கிறத உணர்றதே பெரிய விஷயம். எப்படி பயிற்சி கொடுக்குறாங்க, எப்படி நம்மளை வழி நடத்துகிறாங்கிறத உணர்றதுக்கு அதி புத்திசாலித்தனம் வேணும். அறிவாளியால் நிச்சயமாக முடியாது, முட்டாளாலையும் முடியாது. புத்திசாலி கூட சிரமம் நம்ம கொடுக்குற சூட்சும பயிற்சிகளை அறிஞ்சிக்கிறது. அதி புத்திசாலியாக இருந்தால் அவன் புரிஞ்சுக்குவான்.
அந்த அதிபுத்திசாலியாக இருந்து அதை புரிஞ்சு மறுபடியும் அதை ரீகால் பண்ணி என்னென்ன மாதிரி பயிற்சிகள் நமக்கு ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்க என்ன பயிற்சி கொடுத்தாங்க, ஃபிஃப்த்தில் படிக்கும்போது என்ன பயிற்சி கொடுத்தாங்க, ஒரு நைன்த்து படிக்கும்போது என்ன பயிற்சி கொடுத்தாங்க, காலேஜ் டேஸில் என்ன பயிற்சி கொடுத்தாங்க, நம்ம திருமணம் ஆகும்பொழுது என்ன பயிற்சி கொடுத்தாங்க, அந்த பருவ வயதில் மாட்டிக்கிட்டு அந்த ஹார்மோன் பிரச்சனையில் இருக்கும்போது நமக்கு என்ன மாதிரியான பயிற்சி கொடுத்தாங்க, நம்மகிட்ட எப்படி பழகுனாங்க, எந்தெந்த இடத்துல ஒரு தகப்பனாக இருந்தாங்க, எந்தெந்த இடத்துல ஒரு நண்பனாக இருந்தாங்க, அது மாதிரி பல கோணங்களில் நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணி ஒரு அதிபுத்திசாலியால் தான் என்ன மாதிரி பயிற்சி கொடுத்தாங்கன்னு எடுக்க முடியும். அந்த பயிற்சி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை வாழ்வியலோட கனெக்ட் பண்ணி பார்த்துட்டு திரும்ப அதை அப்ளை பண்ணி பார்த்து இப்படி வேலை செய்யுன்னு தெரிஞ்சு அதை எடுக்கணும். அது சாதாரண மனிதனால் முடிகிற விஷயம் இல்லை. அது ஒரு லட்சத்தில் ஒருத்தன் அதை செய்வான். இப்போ 5 லட்சம் பேர் நம்ம கொடுத்துருக்கோம்னா ஒரு 5 பேர் செஞ்சிருவான், அதில் நம்பிக்கை இருக்குது. அப்படி செய்கிறதோடு மட்டும் இல்லை, அது வந்து தன்னோட போயிடும். அப்படி செய்கிறது அதை அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து இந்த மாதிரி பயிற்சிகள் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க, நாங்கள் இந்த மாதிரி செஞ்சுருக்கோம், இந்த மாதிரி நடந்திருக்கு, அதில் நான் ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி ரிசல்ட் வந்திருக்குது, இது இப்படி செஞ்சால் கூட நல்லா இருக்குன்னு சொல்லி அதையும் நான் செஞ்சு பார்த்துருக்கேன், நீங்கள் முயற்சி பண்ணுங்கன்னு சொல்லி அடுத்தவங்களை வழி நடத்துறது மிகப்பெரிய விஷயம். அது அடுத்தவங்களை சார்ந்து செய்கிறது ரெண்டாம் நிலைக்கு நம்ம போயிடுறோம். அதிபுத்திசாலித்தனத்தில் ரெண்டாம் நிலைக்கு போயிடுறோம். அதிபுத்திசாலியாக இருந்து நமக்கு பயிற்சி பண்ணும்போது கூட ஒரு சுயநலம் இருக்கும். அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது அதை கற்றுக்கிற அளவுக்கு ஆத்மாக்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். சமுதாயத்தில் போய் நம்ம சொல்கிற விஷயங்களை கற்றுக்கிற அளவுக்கு ஆத்மாக்கள் கிடைக்கிறது கஷ்டம். இங்கே எளிது ஆத்மாக்கள் சங்கத்தில். ஏன்னு கேட்டால் அந்த மாதிரி ஆத்மாக்களை கிட்டத்தட்ட ஃபில்டர் பண்ணி பண்ணி நம்ம எடுத்து வைக்கிறோம். அவங்களுக்கு சொல்கிறது ஈஸி, நம்ம சொல்கிறத புரிஞ்சிக்கூடிய ஆத்மாக்கள் 100ல் 2 பேர் இருப்பாங்க. இங்கே அங்கே நீ லட்சத்தில் ஒருத்தர் தான் பார்க்க முடியும், இங்கே 100ல் 2 பேர்த்த பார்க்க முடியும். அப்போ ஈஸியாக அதுக்கான களம் நமக்கு இருக்குது. நான் கஷ்டப்பட்டாலும் நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை. 100 120 ஸ்கூலில் போய் தோல்வி எடுத்து பண்ணி கொண்டாடணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு ஏற்கனவே சலிச்சு வச்சதுனால ஈஸியாக ட்ரெயின் அப் பண்ணலாம். ஒரு நிர்வாகியாக இருந்து இது கர்மிகளுக்கு ட்ரெயின் அப் பண்ண முடியும் நம்ம. அதில் வந்து அது ரெண்டாம் நிலை. அதுக்கப்புறம் மூணாம் நிலை வரும்பொழுது எனக்காகவும் செய்யலை உனக்காகவும் செய்யலை, செய்யணுங்கிறதுக்காக செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு நிலை வரும். அது வேறு மாதிரி இருக்கும். அதுதான் இலக்கை நோக்கி நம்மளை கூப்பிட்டு போகும். அது பரிணாம வளர்ச்சியில் அப்படி மெதுவாக தான் நடக்கும், சடால்னு தாண்ட முடியாது. ஆனால் அந்த விதத்தில் சரியாக போயிட்டுருக்கிறீங்க. நல்ல அருமையான ஒரு இது. திரும்ப திரும்ப ஆராய்ச்சி பண்ணுங்கள், என்னென்ன மாதிரி பயிற்சிகள் கொடுத்துருக்கு. ஒன்று வேணால் அந்த 4 நாள் பயணத்திலே நிறைய சூட்சங்கள் நடந்திருக்கு. நம்ம ஜாலியாக கடிச்சு பிடிச்சிட்டு பேசுகிறோம், சைட் அடிக்கிறோம், ஒரு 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 லெஸி ஒன்று சாப்பிட்றோம், ஒரு ஹார்ஸ் ரைடிங் போகிறோம், ஒரு பாராசைலிங் போகிறோம், அந்த மாதிரி ஜாலியாக அப்படியே போயிட்டு இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் சூட்சமாக நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கும். அதுக்காக தான் விழிப்போடு இருங்கள் விழிப்போடு இருங்கள்னு சொல்கிறது நான். ஆறா விரித்து வச்சுங்க, விழிப்போடு இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள். அதே நேரத்தில் விழிப்போடு இருங்க. நம்ம என்ஜாய் பண்ணும்போது விழிப்பை கோட்டை விட்டுறோம், விழிப்பு பண்ணும்போது சீரியஸ்னஸ் ஆயிரும், என்ஜாய்மெண்ட்டை கோட்டை விட்டுறோம். அப்படி தான் இருக்குது. விழிப்பு ப்ராக்டிஸ் பண்ணால் ஒரு இருக்கிறோம், அப்படியே கான்சன்ட்ரேஷன் பண்ணி பயங்கரமாக ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிடறோம், ஆனந்த கோட்டை விட்டுறோம். ஜாய்ஃபுல்லாக இருக்கும்போது விழிப்பு எங்கே போச்சுன்னே தெரிய மாட்டேங்குது, அங்கே என்ன நடந்தாலும் தெரிய மாட்டேங்குது. அந்த ஒரு சூழலில் தான் இன்னும் இருக்கிறோம். அதை நீங்கள் மாற்றணும். அதை மாற்றி பயிற்சி பண்ணும்போது அது நல்லாயிருக்கும். தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்கள், தொடர்ந்து பயிற்சி கொடுங்க.
பயிற்சி கொடுக்காம நம்ம மேலே வர முடியாது. மாணவனாக இருக்கிறது இருந்து மாணவனாக ஒரு நல்ல மாணவனால தான் நல்ல குருவாக முடியும். அது மாதிரி ஒரு நல்ல குரு எப்போதும் மாணவனாக தான் இருப்பான். அதுதான் அங்கே ரொம்ப முக்கியம். நல்ல மாணவனாக நீ இருந்தீங்கன்னா நல்ல குருவாக முடியும். ஒரு குரு எப்போவுமே தன்னை குரு நினச்சிட்டானா முடிஞ்சு போச்சு. எப்போ மாஸ்டர் நினச்சிட்டா முடிஞ்சு, அதோட நான் என்னோடய வளர்ச்சி நின்றும். நான் என்னை ஒரு மாணவனாகவே நினச்சிக்கிட்டு இருக்கணும். பல இடங்களில் நீ பார்த்துருக்கலாம். அப்போ தான் நம்ம வளர்ச்சி இருக்கும். அதை ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொன்று கூட செய்யலாம். நீங்கள் இந்த ஹரித்வார் பயணத்தை பற்றி மட்டும் போட்டிருக்கீங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன விஷயங்கள் தான். பிளாக்குக்கு தகுந்த மாதிரி பிரியா, நம்ம ஜெயந்தி இவங்களாம் எழுதுனாங்க அப்படியே அந்த மாதிரி உங்களோட அனுபவத்தை டோட்டலாக சுருக்கி satori அனுபவத்தை, உங்களுக்குள்ளே என்ன நடந்தது, நீங்கள் எப்படி இருந்தீங்க சந்திக்கிறதுக்கு முன்னால், சந்திச்சதுக்கப்புறம் எப்படி மாறினீங்க, இத்தனை ஆண்டு கால பயணத்தில் உங்களுக்குள்ள என்னென்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிளாக் நீங்கள் எழுதி கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும். அடுத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை நம்ம வாங்கி கொண்டு போய் பேங்க் லாக்கரில் வச்சுக்க போகிறதில்ல. அது யாராவது ஒருத்தருக்கு மோட்டிவேட் ஆகாதா? யாரோ ஒருத்தர் இதனடா satori அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவன் அதை படிக்கிறனால அவன் வந்து அவனுக்குள்ள அது நடந்துடாதா? ஏதோ ஒன்று தான் ட்ரெண்டிங் பாயிண்டாக இருக்கும். எல்லாருமே உடனே வந்து போகல, 1008 யோசிப்பாங்க, வீடியோஸ் பார்ப்பாங்க, 4 பேர்த்திட்ட கேட்பாங்க, தெரிஞ்சவனா சொல்கிறானு பார்ப்பாங்க. அவனுக்குள்ள ஒன்று சொல்லணும், அப்போ தான் வருவாங்க அவங்க. அதுக்கு ஒரு உந்துதல் ஏதாவது ஒரு கருவி இருக்கும். அந்த கருவி நம்ம பிளாக்காக இருக்கலாம் இல்லையா? நம்ம சொல்லக்கூடிய அந்த ஆர்டிக்கிளோ அந்த வேர்ட்ஸோ அவனுக்குள்ளே ஏதோ ஒன்று பண்ணி அவன் வரத்துக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். அப்படி டோட்டல் இந்தியாவிலேயே டோட்டல் வேர்ல்டு ஒருத்தன் உங்கள் பிளாக் பிடிச்சி வந்தானாவே அது பெரிய விஷயம் இல்லையா? அவன் life இல் ஒரு பெரிய டிரான்ஸ்மிஷன் நடந்துச்சுன்னு வச்சுக்க. அந்த மாதிரி வரக்கூடிய புண்ணியங்கள் தான் நம்மளை ஆன்மீகத்தில் அடுத்த நிலை கொண்டு அடுத்த புரிதலை உண்டாக்கும். எவ்வளோ யோசிச்சும் புரியாது. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால் புரியாத விஷயம் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன் 4 வருஷத்துக்கு முன்னால் புரியலன்னா இந்த மாதிரியான டேட்டாஸ் தான். இன்னும் 4 வருஷம் கழிச்சு தான் ஒரு விஷயம் புரிய போகுது. இப்போ புரியலைன்னா அது காரணம் அதற்கான தளம் நம்மகிட்ட இல்லை, அதுக்கான குவாலிட்டி நம்மகிட்ட இல்லைன்னு அர்த்தம். அப்போ இந்த மாதிரி செய்யும் பொழுது நம்மளோட செயலால் ஒருத்தனுக்குள்ளே ஏதாவது ஒன்று நடந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளோட பரிமாண வளர்ச்சி வேகமாக இருக்கும். அப்போ 4 வருஷம் கழித்து புரிஞ்சுக்கிற விஷயத்தை நம்ம இப்பயே புரிஞ்சுக்க ஆரம்பிப்போம். அதனால இந்த உடல் வந்து தன்னுடைய வாழ்நாளை முடிச்சுட்டு போகிறதுக்குள்ளே இந்த உடலுக்குள்ளே இருந்துட்டு நம்ம என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிடலாம். எந்த நிலையை அடைய முடியுமோ அடைஞ்சிடலாம். அதனால் அதை முயற்சி பண்ணி பாருங்கள். எப்படி அவங்க பிரியா அவங்க ஜெயந்திலாம் கொடுத்தாங்களோ ஒரு ஷாட்டு தான். அவங்க நேரில் கூட பெருசாக பார்த்தல, ஒரு நாள் நேரில் பார்த்துருப்பாங்க. அவங்களுக்குள்ள அவ்வளோ விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம கூடயே பயணிச்சிருக்கோம். அதனால தான் தெரியறதில்லை நமக்கு. கூடயே இருக்கிறனால தான் தெரியறதில்லை. தண்ணிக்குள்ளேயே இருக்கிற வரைக்கும் மீனுக்கு தண்ணியோட அருமை தெரியாது. தண்ணி தூக்கி வெளியே போட்டதுக்கப்புறம் தண்ணியோட அருமை தெரியும். அந்த மாதிரி கூடயே இருக்கிறது தான் நம்மளோட பிரச்சனையே. தமிழ்நாட்டோட பிரச்சனையே தான். உங்கள் எல்லையற்ற ஆன்மீகம் ஆன்மீகத்தின் உச்சத்தை பயிற்சி பண்ணாலும் ஆன்மீகத்தோட அருமை தெரியாமல் போச்சு. அதனால் நம்ம வெஸ்டர்ன் கல்ச்சரை நம்ம இது பண்ணி நம்ம தொலைச்சிட்டோம். கூடிய இருக்கிறது தான் பிரச்சனை. வெளியில் இருக்கிற ஜெயந்தி கேட்டு போகிற அதனுடைய வேதனை என்னன்னு தெரியும். பிரியா கேட்டு பார்த்தீங்கன்னா வேதனை என்னன்னு தெரியும். பார்க்க முடியாத இருக்கவங்க தான் பார்க்கணும்னு தவிப்பாங்க. கூடிய இருக்கிறவங்களுக்கு அது புரியறதில்லை, அதுதான் பிரச்சனை. ஆனால் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். இது எழுதுனது அருமையான விஷயந்தான். ஹரித்வார் பயணம் ஆர்டிக்கலாகவும் இருக்கிறது நல்லது, ஆடியோவும் இருக்கிறது நல்லது. ஆடியோ நம்ம வீடியோ கூட பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் ஃபியூச்சரில் இருக்குது. அப்போ அது ஆடியோ ஒரு சில ஆடியோ விரும்புவாங்க, ஒரு சில வீடியோ விரும்புவாங்க, ஒரு சில படிக்கிறது விரும்புவாங்க. இந்த மாதிரி எல்லா கோணத்துலேயுமே நம்ம முயற்சி பண்ணுறது நல்ல விஷயந்தான்.
அதனால் பழைய ஆடியோ போட்ட விஷயங்களையும் முடிஞ்சால் பார்ட் 2 இல்லை 3 இந்த மாதிரி ஏதாவது பண்ணி கொடுங்க. டோட்டலாக உங்களோட life இல் என்ன பண்ணிச்சு அப்படிங்கிறதையும் ஒரு பிளாக்காக கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ?